மாவட்டம் சாம்பார் வடையிலிருந்து ஞானப்பிரகாசம், எங்கள் வீட்டம்மா செல்வி. நாங்கள் வந்து மக கல்யாணத்துக்காக கடன் வாங்கியிருந்தோம் குழுவிலேருந்து. ஒரு குழு, ரெண்டு குழு, மூணு குழுன்னு இப்படியே போய் இப்போ ஒரு 7 குழுவுக்கு மேலே இருக்குது. எங்களால் வந்து வருமானத்துக்கு மீறி கடன் வாங்கிட்டோம். ஒன்றை கட்டுறதுக்கு ஒன்றை கட்டுறதுக்கு கடன் வாங்கிட்டோம். இதிலிருந்து முதலமைச்சர் ஐயா அவர்கள் பார்த்து தள்ளுபடி பண்ணுமாறு பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. நான் வந்து கூலி தொழிலாளி. முத வந்து வாங்கும் பொழுது கொஞ்சம் இதாக இருந்தது, கட்டுறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ வந்து என்னால் கட்ட இயலலை. இவங்களுக்கு வந்து ஆஸ்துமா பிரச்சனை, எனக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து மொதல் மாதிரி தொழிலுக்கு போக முடில. இதை வந்து முதலமைச்சர் ஐயாவும் மாவட்ட கலெக்டர் ஐயாவும் தள்ளுபடி பண்ணும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.